பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேனலில் நீங்கள் வீடியோவே போட தேவையில்லை, ஆனால் தினமும் 5000 வியூஸை கொண்டு வரலாம். நான் மறுபடியும் சொல்லிட்டேன் பாருங்கள், இந்த விஷயத்த முதல் முறையாக நம்மளுடைய சேனலை தான் வந்து பிரேக் பண்ணுறோம். எப்பயுமே உங்களுடைய வீடியோ முடியும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, tata bye bye, see you next time, அடுத்த வாரம் பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பாய் சொல்லிடுறீங்க. அப்படி நீங்கள் சொல்லவே கூடாது. எண்டில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 5000 பேர் இதை பார்க்குறாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு 2500 வியூஸ் ஆச்சு கிடைக்குமா இல்லையா? எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, எனக்கு பண்ணி கொடுக்க முடியுமா? என்னோடய சேனலில் ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது, ஆட்சென்ஸ் வந்து அப்ரூவ் ஆகலை. எனக்கு என்னுடைய சேனலில் நான் இந்த வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கேன், எனக்கு வியூஸ் மட்டும் வரல. அந்த வேலையை மட்டும் எனக்கு பண்ண முடியுமா? உங்களுடைய ஃபோன் நம்பர் கிடைக்குமா? நான் வந்து சீக்கிரமாகவே ஃபோன் பேசிட்டு வச்சிடுறேன். எல்லா வேலையும் கொடுக்குறீங்க, ஆனால் அந்த வேலைக்கு கூலின்னு கேட்டோம்னா திரும்பி பார்க்காம ஓடிடுறீங்க 1 கிலோமீட்டருக்கு. இந்த வீடியோவில் வந்து ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோங்க. முதல் விஷயம், உங்களுடைய சேனலில் நீங்கள் வீடியோவே போட தேவையில்லைங்க, ஆனால் தினமும் 5000 வியூஸை கொண்டு வரலாம். இப்போ நான் இந்த விஷயத்தை சொல்லும்போது உங்களுக்கு இவர் உண்மையை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரான்னு ஒரு டவுட் வரும் இல்லையா? நான் வந்து உண்மையை தான் சொல்கிறேன். நான் சொல்கிற வார்த்தைக்கு நான் அக்கௌண்டபுளாக இருப்பேன். பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேனலில் நீங்கள் வீடியோவே போட தேவையில்லை, ஆனால் தினமும் 5000 வியூஸை கொண்டு வரலாம். நான் மறுபடியும் சொல்லிட்டேன் பாருங்கள், இந்த விஷயத்த முதல் முறையாக நம்மளுடைய சேனலை தான் வந்து பிரேக் பண்ணுறோம். நீங்கள் வந்து இதே மாதிரி டிப்ஸ் வேறு எங்கேயாவது கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா என்னுடைய ஃபேஸ் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எனக்கு தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிரெடிட் கொடுக்கணும். இல்லை நான் இந்த டிப்ஸை ஏற்கனவே பார்த்துட்டேன், ஆனால் உங்களுடைய சேனலில் வந்து இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அந்த வீடியோ போட்டிருப்பாங்கள்ல, அந்த டேட்டையும் பாருங்கள், இந்த டேட்டையும் பாருங்கள். இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த அயன் படத்தில் வந்து சூர்யா வந்து திருட்டு விசிட்லாம் அடித்து சின்ன சின்ன கடைக்காரங்களுக்கெல்லாம் சொல்லுவார், ஏய் இன்றைக்கி வந்து யாருக்கும் முதல்ல கொடுக்க மாட்டேன், இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் தட்டு ரிலீஸுன்னு வரல. நான் திருட்டு விசிடி அடிக்கல, ஆனால் என்னுடைய யூடியூப் டிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாமே இங்கே வருது அப்படின்னா ஒரு வாரம் கழித்து அடுத்த சேனல்லாம் வருது. அந்த அளவுக்கு ஆத்தென்டிக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை என்னுடைய சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுடைய சேனலை வந்து நான் ரிவ்யூ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ 2 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுடைய சேனலை வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். அது இந்த வீடியோவுடைய second segment. So time delay பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற ட்ரிக் என்னென்னா, எப்பயுமே உங்களுடைய வீடியோ முடியும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, tata bye bye, see you next time, அடுத்த வாரம் பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பாய் சொல்லிடுறீங்க. அப்படி நீங்கள் சொல்லவே கூடாது. எண்டில் நீங்கள் என்ன பண்ணணும், நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் வந்து இந்த வீடியோவுக்கு தொடர்புடைய ஒரு வீடியோவை லிங்க் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வீடியோவும் கிளிக் பண்ணி பாருங்கன்னு நீங்கள் சொல்லணுங்க.
ஸோ நான் இங்கே பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் பின் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு புதுசாக இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் ஒரு 5000 பேர் இதை பார்க்குறாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு 2500 வியூஸ் ஆச்சு கிடைக்குமா இல்லையா? ஓகே, இப்போ இந்த வீடியோலையும் அவங்க கிளிக் பண்ணி போவாங்க. கிளிக் பண்ணி போகும்போது அதுக்கு தொடர்பான இன்னொரு 2000 வியூஸுன்றது உங்களுக்கு வரதான் போகுது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லூப்பாக ஒரே நாளில் வந்து உங்களுக்கு 5000 வியூஸுன்றது கிடைக்கும். இதே மாதிரியே நிறைய ட்ரிக் இருக்குது. இது பார்ட் 1 தான். உங்களுக்கு பார்ட் 2 வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்னென்னா, நீங்கள் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி எங்கேஜிங்கான போஸ்ட் வந்து எழுதிட்டே இருக்கணுங்க. நிறைய பேர் இந்த கம்யூனிட்டி போஸ்ட் எழுதவே மாட்டீங்க. இங்கே பாருங்களேன், நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட் வந்து எவ்வளவு ஃப்ரீக்வெண்ட்டாக எழுதிட்டுருக்கேன்னு. எழுதிட்டே இருக்கும்போது இப்போ எல்லாருமே டைம் இருக்குன்னு சொல்ல முடியாது, அவங்க பிஸி ஷெடியூலில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், போன வாரம் நான் ஒரு வீடியோ போட்டேன், அதில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ஸோ அந்த வீடியோட லிங்க்ன்றது ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இங்கே ஒரு ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் என்ன கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கை வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இந்த 39 பேர் லைக் பண்ணியிருக்காங்க, 39 வியூஸ் தானா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இப்போ 39 பேர் லைக் போட்டிருக்காங்க, லைக் போடாமல் சில பேர் வாசிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ யாராவது உங்கள் கமெண்ட்ஸில் வந்து கேட்குறாங்க, ஒரு டவுட் கேட்குறாங்க அப்படின்னா அந்த டவுட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடியோவை நீங்கள் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ லிங்கை நீங்கள் தாராளமாக போஸ்ட் பண்ணலாம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் லிங்க் போடாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. நான் வந்து இந்த மாதிரி லிங்க்ஸ்லாம் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த சேனல் ட்ரெய்லரை வந்து நீங்கள் பண்ணணுங்க. இப்போ நீங்கள் நிறையா பேர் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா இந்த ஒரு சேனல் ட்ரெய்லரே வந்து பண்ணலை. உங்களுடைய பெஸ்ட்டு பெர்ஃபார்மிங் வீடியோ அதை நீங்கள் வந்து சேனல் ட்ரெய்லரில் வந்து நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுட்டிங்கன்னா யார் வேணால் உங்களுடைய ஹோம் பேஜுக்கு வரும்போது இந்த வீடியோ ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகும். இது உங்களுடைய பெஸ்ட்டு பெர்ஃபார்மிங் வீடியோ தானே. அப்போது இந்த வீடியோ பார்க்குறதுக்கான ஹை சான்ஸுன்றது இருக்குது. இது ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஹை பெர்ஃபார்மிங் வீடியோவை நீங்கள் என்ன பண்ணணும், முன்னாடி போட்டு வைக்கணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், RajaVidyalaya சக்ஸஸ் ஸ்டோரிஸ்னு போட்டிருக்கேன், பாப்புலர் வீடியோஸ் போட்டிருக்கேன், வீடியோஸ் போட்டிருக்கேன், யூடியூப் டிப்ஸ் இன் தமிழ் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து உங்களுடைய பெஸ்ட்டு பெர்ஃபார்மிங் வீடியோஸை வந்து நீங்கள் வந்து போட்டு வைக்கலாம். கஸ்டமைசேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கஸ்டமைசேஷனை கிளிக் பண்ணிட்டு இங்கே ஹோம் டேப்னு இருக்கும். இங்கே வந்து ஆட் செக்ஷன் கொடுத்துட்டு இங்கே வந்து என்ன பண்ணலான்னா கிரியேட்டட் பிளேலிஸ்ட் அப்படின்னு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு பிளேலிஸ்ட் ஆட் ஆயிடுச்சு. இப்போ இந்த பிளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் தூக்கி போட்டுக்கலாம். இது வந்து அந்த ஹோம் பேஜில் வந்து அப்டேட் ஆயிருங்க. அடுத்த டிப் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளேலிஸ்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணணுங்க. பிளேலிஸ்ட்டையும் நிறையா பேர் வந்து யூட்டிலைஸே பண்ணுறது கிடையாது.
இப்போது யூடியூப் அனலிட்டிக்ஸ் இன் தமிழ் அப்படின்னு சொல்லி யாராவது தேடுறாங்கன்னா இந்த பிளேலிஸ்ட்டுன்றது முன்னாடி வரும். How to increase subscribers in YouTube channel in Tamil அப்படின்னு போட்டோம்னா இந்த பிளேலிஸ்ட்டுன்றது வரும். ஸோ இதே மாதிரி உங்களுடைய ஜானருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பிளேலிஸ்ட்டை வந்து போடணும். அதே மாதிரி இப்போ சப்போஸ் இந்த மாதிரி ட்ரிக்ஸ்லாம் எனக்கு தெரியாது, நான் யூடியூப்க்கு ரொம்ப ரொம்ப புதுசு அப்படின்னா என்னுடைய பெய்டு கோச்சிங் வந்து ஜாயின் பண்ணுங்கள். பெய்டு கோச்சிங்க்கான இமெயில் ஐடி வந்து இங்கே இருக்குது. இந்த என்னுடைய பெய்டு கோச்சிங் வந்தீங்கன்னா ஒரு 4 months டைமில் 0 to 1000 subscribers, 4000 hours watch டைமை என்னால் உங்களுடைய சேனலுக்கு மானிட்டைஸ் மாஸ்டர்ன்ற ஒரு மெத்தட் மூலிமா கொண்டு வர வைக்க முடியும். இப்போ வீடியோவுடைய செகண்ட் பார்ட்டான சேனல் ரிவ்யூக்கு போகலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னுடைய சேனலுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டை அப்பப்போ வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி கான்டெஸ்ட்டோ உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸோ அதெல்லாம் வந்து என்னுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனல் ரிவ்யூ போகலாம். முதல்ல இந்த சமையல் சேனலை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணிடலாம். பாருங்கள், 561 வீடியோ போட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லையா, அந்த 5 காரணம் தான். நிறைய சேனல்ஸ் வந்துருச்சு இப்போ. ஓகே, இவங்க சேனலையும் நம்ம ரிவ்யூ பண்ணலாம். இவங்க வந்து கவர் ஃபோட்டோ நல்லா தான் வச்சுருக்காங்க. சேனல் நேம் வந்து HK அப்படின்னா என்ன, அது வந்து அவ்வளோ கேட்சியாக இல்லை. சேனல் நேம் மாற்றிடுங்க. அப்புறம் வந்து ஹாய் மக்களே, this channel, this my channel. உங்கள் சேனல் தான் யார் இல்லைன்னு சொன்னது. HK recipes, I am home maker. உங்கள் பேரை சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும், அப்போ நீங்கள் யாருன்றதை புரிஞ்சுக்கலாம். Mother of 2 kids. So just I started to upload videos in my free time. Love cooking, love to taste new food, will share all recipes, tips for healthy habits cooking. நான் சொல்லுவேன், உங்களுக்கு வந்து குக்கிங்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதாவது யூடியூபர்ஸ்க்கு யூடியூப் மேலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, யூடியூபர்ஸுக்கு பணத்து மேலே தான் இன்ட்ரெஸ்ட். இப்போ இங்கே வந்து என்ன இருக்குது, ஒரு லோகோவே இல்லை. இங்கே வந்து லோகோ போட்டிருக்கலாம் அல்லது ஒரு ஃபேஸ் போட்டிருக்கலாம். அப்படி இங்கே வந்து ரெசிபீஸ் போடுறதுக்கு பதிலாக இங்கே ஏதாவது சம்திங் வந்து எழுதியிருக்கலாம். குக்கிங் சேனல் தான்ன்றது ஆப்வியஸாக தெரியும் இல்லையா? ஸோ இதுதான் விஷயம். இப்போ இவங்க சேனலையும் பாருங்களேன், டெய்லி வீடியோ போடுறாங்களா? 4 நாளைக்கு ஒருக்கா வீடியோ போட்டுட்ருக்காங்க. அவங்க என்ன சமைக்கிறாங்களோ அதை வந்து வீடியோ போடுறாங்க. இங்கே வந்து போட்டிருக்காங்க, உங்களுக்கு ஒரு கெஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்து அவங்களுடைய ஃபேஸ் போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், 20 நிமிஷத்தில் வந்து 2 வியூஸ் போகுது. அப்போ இந்த 1800 பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போ இவங்க கண்டென்ட் பாருங்களேன், பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம். இந்த பாசிப்பருப்பு பாயாசம் அப்படின்றது வந்து நிறைய வீடியோ இருக்குது, ஒரு 4 லட்சம் வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். வாழைக்காய் வறுவல், சோயா சங்க்ஸ் பிரியாணி. இப்போ இந்த கர்ப்பிணி பெண்கள் தவறாமல் ட்ரை பண்ணுங்க அப்படின்னா இது என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லி நான் கிளிக் பண்ணி பார்ப்பேன். இது நல்லாயிருக்கு, இந்த மாதிரி கண்டென்ட்டையும் நீங்கள் போடுங்க. வேறு வழி இல்லை, நீங்கள் இப்படி தான் போடணும். பேரை சொன்னீங்கன்னா பார்க்க மாட்டாங்க. இப்போ ஜவ்வரிசி பாயசம்னா நான் கிளிக் பண்ணி பார்க்க மாட்டேன். வாழைக்காய் வறுவல்னா என் வீட்டில் வாழைக்காய் இல்லை, அப்போ இதை நான் சமைக்க ட்ரை பண்ண மாட்டேன்னு சொல்லி நான் பார்க்க மாட்டேன். ஸோ இதுதான் சமையல் சேனலில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். இங்கே பாருங்களேன், homemade paneer, healthy homemade paneer, இதெல்லாம் எல்லாருமே போட்டுட்டாங்க. இப்போ தூதுவளை சூப்பு. ஸோ இதுதான் பிரச்சனையே. பாருங்கள், 1 மந்த்தாக போட்டு 9 வியூஸ். அப்போ அவங்க போடுற ஹார்ட் ஒர்க்லாம் எங்கே போகுது? எல்லாமே வேஸ்ட்டாக போகுது. 1 மந்த்தாக 8 வியூஸ், 1 மந்த்தாக 34 வியூஸ், 1 மந்த்தாக 6 வியூஸ். ஆனால் இவங்க விட மாட்டாங்க, எப்படியாவது மானிட்டைசேஷன் ஆகுது. இப்போ உங்களுக்கு வந்து பேஷன் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் பாட்டு வீடியோ போட்டுகிட்டே இருங்க, நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து இப்போ 561 வீடியோ போட்டிருக்கீங்க, உங்களுக்கு தான் பேஷன் இருக்குல்ல, நீங்கள் வந்து இன்னும் 5000 வீடியோ கூட போடுங்க. ஆனால் உங்களுக்கு ப்ராஃபிட் வேணும்னா இந்த சேனலே டெலீட் பண்ணிவிட்டு புது சேனலை ஆரம்பிங்க. அதான் என்னுடைய சஜஷன். இன்ஸ்டாகிராமில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அங்கேயும் இந்த ரெசிபிஸ் தான் போட்டுட்ருக்காங்களா அப்படின்றது தெரியல. அங்கேயும் ரெசிபிஸ் தான் போட்டுட்ருக்காங்க. இப்போ ரெசிபிஸ் போடும்போது எதுக்காக அவங்களுடைய ஃபேமிலி பிக் போடுறாங்க அதுவும் எனக்கு தெரியல. ஓகே, அதை நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், shorts, easy way to cut, easy way to peel and cut pineapple, homemade burger, meal maker biryani, 10 minutes sweet. இதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க? I think vegetarian மட்டும்தான் போடுறாங்களா, இல்லை நான் வெஜிடேரியன் போட்டாங்க? நான் சொன்னேன் இல்லையா, என்னுடைய வீடியோவில் கூட சொன்னேன் பாருங்கள், மீன் குழம்பு செய்யலாமா? இப்போ மீன் குழம்புன்றது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு டிஷ்ஷா சொல்லுங்கள்? அதையே நீங்கள் வந்து போடுறீங்க. கம்யூனிட்டி போஸ்ட் பார்க்கலாம். ஹலோ மக்களே, மக்களே யாருமே இல்லையே இங்கே. இங்கே பாருங்கள், யாருமே லைக் போடல பாருங்கள். மக்கள் இல்லை, ஒரு ஆள் கூட இல்லை. நான் இந்த சேனல் ஓனருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான். இப்போயாவது முழிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து 500 வீடியோ போடும்போது கூட நீங்கள் முழிக்கலை, சரிங்களா? ஆனால் நீங்கள் விடாமல் போடுறீங்க, உங்களுக்கு விடாமுயற்சி இருக்குது. ஆனால் வந்து தப்பான ரூட்டில் போய்ட்டுருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து 9 வியூஸு, 7 வியூஸு, 5 வியூஸ்லாம் வருது. நான் உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் நான் வந்து மிச்சப்படுத்துகிறேன். உங்களுக்கு தேவை பணம், அது வந்து நிறைய வழிகள் இருக்குது. யூடியூப்பில் உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுடைய ஸ்ட்ரென்த் எதுவோ அதை ஃபைன் பண்ணி நீங்கள் வந்து வீடியோ போட்டிங்கன்னா அதில் நீங்கள் நிறைய ஏர்ன் பண்ண முடியும். யூடியூப்குள்ளேயா இருக்கட்டும், யூடியூப்க்கு வெளியாக இருக்கட்டும். ஆனால் நீங்கள் வந்து இந்த சமையல் சேனலை வச்சு ஏர்ன் பண்ண முடியாது. இங்கே பாருங்களேன், ராகி கொழுக்கட்டை, பீட்ரூட் சாதம், என்ன சோறில் பீட்ரூட்டை கலக்கி கொடுப்பீங்க அதானே. இப்போ வியூவராக நான் இதை பார்க்குறேன், கிளிக் பண்ணுவேனா? பண்ணவே மாட்டேன். அது ஏன் உங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது? முருங்கை சூப், முருங்கைக்கீரை சூப்பு தானே, சுவையும் சத்தும் நிறைந்த அப்படின்னு சொன்னால் நாங்கள் கிளிக் பண்ணிடுவோமா? அதாவது நீங்கள் யூடியூபருன்றதை மறந்துடுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய சேனலை நீங்களே வந்து கிரிட்டிக்காக இருங்க. இப்போ நம்ம இதை போடுறோம், ஹெல்த் மிக்ஸ்ன்னு போடுறோம், அதை வந்து யார் கிளிக் பண்ணுவாங்க அப்படின்றத பாருங்கள். இப்போ நான் புதுசாக ஒரு டிஷ் போடவா, அது போட்டால் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பயங்கரமான சேச்சுரேஷன் ஆயிடுச்சு. இப்போ ரோட்டு கடை சுவையில் பட்டாணி மசாலா, நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய புதுசு புதுசாக கிளாஸ் வாங்கியிருக்கீங்க. இந்த மாதிரி தான் நிறைய யூடியூபர்ஸ் என்ன பண்ணுறாங்க, டிமார்ட்டில் போயிட்டு புதுசு புதுசாக இந்த கண்ணாடி பாக்ஸு இது அதுன்னு சொல்லி வாங்கி, அதாவது ஒரு யூடியூபர் அதை நிறைய சேனலை மானிட்டைஸ் பண்ணவர்கிட்ட கேட்க விரும்ப மாட்றாங்க, அதுக்கு பணம் ஸ்பெண்ட் பண்ண விரும்ப மாட்றாங்க. இந்த மாதிரி அருகம்புல் சாறு, அருகம்புல் எடுத்து நீங்கள் சாறு எடுக்க போகிறீங்க, வேறு என்ன இருக்க போகுது? செம்பருத்தி டீ, செம்பருத்தி வச்சு டீ போட போகிறீங்க. அந்த ஒரு இதுலேயே எனக்கு வந்து என்னாச்சு, மூட் ஆஃப் ஆகி அந்த வீடியோ நான் கிளிக் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி தான் இருக்குது ஒரு 500 வீடியோ. இவங்க வந்து சேனலை டிலீட் பண்ணுறது உசிதம், உத்தமம், நியாயம், தர்மம்னு என்ன வேணால் சொல்லலாம். அடுத்து பார்க்கலாம், ஷஸ்ட்ரதா அத்யபான், அது வாயில் நுழையாத பேராக இருக்குது, சரிங்களா? இப்போ இது வந்து இந்த மாதிரி ஏன் பேர் வைக்கிறீங்க? ஒருவேளை இது ஹிந்தி பேரா எனக்கு தெரியல, இதுக்கு மீனிங் தெரிஞ்சால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஹிந்தி பேராக இருக்கும் பட்சத்தில் அப்போ நீங்கள் டார்கெட் பண்ணுறது தமிழில் பேசுகிறவங்கள ஹிந்தி பேச வைக்கணும்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே வந்து நீங்கள் வந்து தமிழ் நேம் வச்சுருக்கணும், அப்படி இல்லைன்னா ஹிந்தின்ற பொது நேம் வச்சுருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா எப்படி வந்து எனக்கே சொல்ல முடியல, சரிங்களா? வாயில் நுழையாத பேரை வந்து வைக்காதீங்க, நேம் வந்து மாற்றிடுங்க. அடுத்து come and join us. Come and ஜாயினஸ்னால் எங்கே ஜாயின் பண்ணணும்? ஆன்லைன் கோர்சஸ், ஆன்லைன் கோர்ஸ் எங்கே வச்சுருக்கீங்க? For Hindi and spoken Hindi through Tamil and English basic. இப்போ ஸ்போக்கன் ஹிந்தி த்ரூ தமிழ்னு சொன்னால் ஓகே, அதனால் இங்கிலீஷு. அப்போது ஒரே ஒரு இதில் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஒன்று ஸ்போக்கன் ஹிந்தி த்ரூ தமிழ் சொல்லுங்கள், இல்லை ஸ்போக்கன் ஹிந்தி த்ரூ இங்கிலீஷ்னு சொல்லுங்கள். ரெண்டுமே குழப்பாதீங்க. அதே மாதிரி இங்கே கோர்சஸ்ன்னு போட்டிருக்கீங்க, எங்கே கோர்ஸ் இருக்குது? இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு இங்கே போட்டிருக்கீங்க? கம் அண்ட் ஜாயினஸ்னால் எங்கே ஜாயின் பண்ண சொல்கிறீங்க?
சப்ஸ்கிரைப்னு சொல்லுங்கள். Basic Hindi from beginner to advanced level. அப்புறம் உங்கள் இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்க. இமெயில் ஐடியில் என்ன பண்ணணும்? எதுக்கு இப்போ நான் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக காண்டாக்ட் பண்ணணுமா இல்லை கிளாஸஸ்க்காக காண்டாக்ட் பண்ணணுமா? நீங்கள் அதை கொடுக்கவே இல்லையே. ஸோ டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், தெளிவாக எழுதணும். உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத எழுதணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 3 வாரத்துக்கு முன்னாடி தான் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களும் வந்து சேனலில் வந்து எந்த ஒரு வேல்யூ ஆட் பண்ணுற மாதிரி வீடியோவும் இல்லை. இப்போ ஹிந்தியில் பேசணுமா, சின்ன சின்ன வாக்கியங்கள் பேசி பழகலாம், ஹிந்தி வாங்க, ஹிந்தி ஃப்ளைட் கிளம்ப போகுது ஏறிடலாம், ஈஸியாக ஹிந்தி பேசிடலாம், சீக்கிரம் வாங்க. இல்லை என்ன கிளம்ப போகுது, ஃப்ளைட் எங்கே கிளம்ப போகுது, வாங்க ஹிந்தி ஃப்ளைட் கிளம்ப போகுது ஏறிடலாம், இதில் என்ன சொல்ல வரீங்க? ஒன்று, ஹிந்தி கற்றுக்கும் போது இந்த தவறு பண்ணாதீங்க, ஹிந்தி கற்றுக்கிறதுக்கான எளிய வழி இதுதான், ஹிந்தி கற்றுக்கிறதுக்கான 3 எளிய வழி இதுதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்ப்பேன். ஏன் உங்களால் ஹிந்தி கற்றுக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்ப்பேன். அடுத்து பாருங்கள், வாக்கிங் இன் the jungle. யார் வாக் பண்ணுறா? வாக்கிங் இன் the jungle அப்படின்னா வாக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ கிளிக் பண்ண மாட்டேன். இந்த வார்த்தை இல்லாமல் ஹிந்தி பேசவே முடியாதா? இது நல்லா இருக்குது. ஹிந்தியே தெரியலனாலும் ஈஸியாக பேசிடலாம், ஹிந்தியே தெரியலனாலும் பேச எளிய வழின்னு போடுங்க. ஹிந்தி தெரியலையா கவலையை விடுங்க, பேச எளிய வழி இதுதான். அதை நீங்கள் என்ன பண்ணலாம், பாதி பாதியாக தம்ப்நெயிலில் பாதி டைட்டிலில் பாதி பிரித்து போடலாம். என்ன ஆரம்பிக்கலாமானா நம்ம என்ன கமலஹாசனா? கமலஹாசன் சொன்னால் தேட்டரே கை தட்டும், நம்ம எப்படி சொன்னால் கை தட்டுமா? நம்ம இப்போ தானே பிகினர் யூடியூபர்ஸ், நானும் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நானும் இப்படி போட மாட்டேன்ல. சப்ஜிவாலா ஆயா, nursery rhyme, Hindi rhymes for kids. இப்போ உங்கள் சேனல் வந்து கிட்ஸுக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்களா இல்லை பெரியவங்களுக்காக பண்ணியிருக்கீங்களா? இப்போ நீங்கள் பெரியவங்களுக்காக பண்ணியிருக்கீங்கன்ற மாதிரி தான் இந்த வீடியோ பார்க்குற வரைக்கும் எனக்கு தோணுச்சு. இப்போ பாருங்களேன், நீங்கள் வந்து கிட்ஸுக்காக பண்ண மாதிரி ஒரு கிட்ஸ்க்கான லுக்காக இருக்குது. தோபி ஆயா தோபி ஆயா ஃபேமஸ் ஹிந்தி ரைம். எனக்கு புரியவே இல்லை. எனக்கு இந்த சேனல் இந்த தோபி ஆயானா ஃபேமஸ் ஹிந்தி ரைம் எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி போட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரில. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக் ஷார்ட்ஸ் போடுறது. இந்த ஷார்ட்ஸ் வந்து உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோன்றது போகும். இப்போ எனக்கு வரும், நான் ஹிந்தி கற்றுக்கவே விரும்பலை, ஹிந்தி கற்றுக்கவே விரும்பாதவனுக்கு எனக்கு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இங்கே ஒரு பொண்ணு இருக்கா, இந்த பொண்ணுக்காக என்ன பண்ணுவேன், நான் லைக் போடுவேன், சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், கமெண்ட் போடுவேன், பொண்ணு அழகாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் போடுறேன்னு வச்சுக்கோங்க. நான் அதை பண்ண மாட்டேன், நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் சேனலை வந்து என்ன பண்ணுவேன், நான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தூங்கிட்டு இருப்பேன், உங்கள் வீடியோஸ் பார்க்க மாட்டேன். அதனால தான் ஷார்ட்ஸ் போடாதீங்கன்னு நான் சொல்கிறேன். என்னுடைய வீடியோஸ் ஒவ்வொன்றிலையும் நான் சொல்லியிருப்பேன், ஆனால் நீங்கள் கேட்க மாட்டீங்க.
ஆனால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, முழுசாக நம்ப மாட்டீங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வந்து நம்ம கூகுள்லேயே படிக்கலாமே, நீங்கள் ஏதாவது ஒரு வேல்யூ ஆட் பண்ணுங்கள். கூகுளில் இருக்கிறதே நீங்கள் போட்டுட்டு இதுக்கு இதுதான் அர்த்தம், இது நீங்கள் கூகுளில் பார்த்து கூட நீங்கள் போடலாம். இப்போ உங்களுடைய எஜுகேஷ்னல் பேக்ரவுண்ட் என்னன்றது இல்லை, நீங்கள் இதை கொடுத்து வச்சுருக்கணும். இங்கே முதல்ல நீங்கள் யாருக்கு ஹிந்தி சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஸ்போக்கன் ஹிந்தி சொல்லித்தரீங்களா, இல்லை கிட்ஸுக்கு சொல்லித்தரீங்களா, இல்லை ஸ்போக்கன் ஹிந்தி த்ரூ தமிழா, இல்லை ஸ்போக்கன் ஹிந்தி த்ரூ இங்கிலீஷா? அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டைட்டிலு தம்ப்நெயில் வந்து கேட்சியாக போடணும். ஃப்ளைட்டில் ஏறிடலாம், நான் வந்து ஜங்கிளில் வாக் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா யார் கிளிக் பண்ணுவாங்க? சப்ஜிவாலா ஆயானா யார் கிளிக் பண்ணுவாங்க? என்ன ஆரம்பிக்கலாமா? இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் வார்த்தைகள் இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணணும். நீங்கள் எடுத்திருக்கிற ஜானர் வந்து சூப்பரான ஒரு ஜானர். இதில் நல்லா நீங்கள் வந்து வெளியிலையும் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் வந்து ஹிந்தி தெரியாதவங்களுக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுத்து ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு யூடியூப்லேருந்து கூட நல்ல வருமானம் வரும். இந்த ஜானர்ன்றது நல்ல ஜானர் தான், அதில் தப்பே கிடையாது. ஆனால் அதை நீங்கள் பொசிஷன் பண்ணியிருக்கீங்களா, அதுதான் எனக்கு வந்து புரியல. ஒன்று நீங்கள் கிட்ஸுக்கு சொல்லி தரீங்களா? கிட்ஸுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்ககிட்ட பர்ஸ் இருக்காது, அவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க. இதுவே நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆளுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. இப்போ சப்போஸ் ஒரு நார்த் இந்தியாவில் போய் வேலை பார்க்க போகிறாரு, அவருக்கு வந்து நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவர் வந்து காசு கொடுப்பார். ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா இல்லை, எதை ஸ்டார்ட் பண்ணுறது, என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, எந்த சேனலில் ஆரம்பித்தோம்னா எனக்கு நல்ல வியூஸ் போகும், எதில் நான் யூடியூப்புக்கு வெளியில் வருமானம் சம்பாதிக்க முடியும், யூடியூப்குள்ளேயே நான் எப்படி வந்து சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லைன்னா என்னுடைய பெய்டு கோச்சிங் வாங்க. என்னுடைய பெய்டு கோச்சிங்ன்றது 4 மாதம். இது வந்து கோர்ஸ் கிடையாது, இது வந்து கிளாஸ் கிடையாது. கோர்ஸ்னால் ஒரு ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நீங்களாக படிச்சுக்கிறது. கிளாஸ்னால் 10 பேரை உட்கார வச்சுட்டு ஆளுக்கு 2 கேள்விக்கு மட்டும் பதில் சொல்கிறது. இது வந்து பர்சனல் கோச்சிங், உங்கள் கையை பிடிச்சி சொல்லிக் கொடுக்கறது. இதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க என்னுடைய மெயில் ஐடி காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பெய்டு கோச்சிங்க, இது வந்து ஃப்ரீ கோச்சிங் கிடையாது. நிறைய பேர் எனக்கு மெயில் பண்ணுறீங்க. எனக்கு மெயில் பண்ணுறதுல பிரச்சனையே இல்லை, நிறைய மெயில் வருது, டியர் பிரதர் எல்லாமே வருது. இந்த வேலை எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, எனக்கு பண்ணி கொடுக்க முடியுமா? என்னோடய சேனலில் ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது, ஆட்சென்ஸ் வந்து அப்ரூவ் ஆகலை. எனக்கு என்னுடைய சேனலில் நான் இந்த வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கேன், எனக்கு வியூஸ் மட்டும் வரல. அந்த வேலையை மட்டும் எனக்கு பண்ண முடியுமா? உங்களுடைய ஃபோன் நம்பர் கிடைக்குமா? நான் வந்து சீக்கிரமாகவே ஃபோன் பேசிட்டு வச்சிடுறேன். எல்லா வேலையும் கொடுக்குறீங்க, ஆனால் அந்த வேலைக்கு கூலின்னு கேட்டோம்னா திரும்பி பார்க்காம ஓடிடுறீங்க 1 கிலோமீட்டருக்கு.